இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் பார்த்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எங்க நிகழ்ந்திருக்குன்னு மட்டும் முதல்ல சொல்லிடுறேன். bjp ஆட்சி நடக்கக்கூடிய, bjpக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அந்த இடத்துல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் இருக்கு, அதுவும் பாஜகவிற்கு தான் இருக்கு. அப்படிப்பட்ட பகுதியான லடாக்ல பல லட்சம் மக்கள் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். நாம இப்போ பார்க்க போற காட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் பார்த்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எங்க நிகழ்ந்திருக்குன்னு மட்டும் முதல்ல சொல்லிடுறேன். bjp ஆட்சி நடக்கக்கூடிய, bjpக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அந்த இடத்துல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் இருக்கு, அதுவும் பாஜகவிற்கு தான் இருக்கு. அப்படிப்பட்ட பகுதியான லடாக்ல பல லட்சம் மக்கள் அணி திரண்டு வந்து modi amithshaவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த வீடியோவை நீங்க முதல்ல பாருங்க. அதாவது இவ்வளவு முக்கியமான செய்தி, இவ்வளவு பெரிய போராட்டம், இவ்வளவு பெரிய மக்கள் திரள், ஆனா இதை எந்த ஊடகமாவது காட்டியிருக்காங்களா? ஏதோ ஒன்று ரெண்டு ஊடகம், ஏதோ ஒரு சரத்குமார் வடிவேலோட ஒரு படத்துல ஒரு காமெடி ஒன்று வரும், வாமா மின்னல் அப்படிங்கிற மாதிரி, வர்றதும் போறதும் தெரியாது. அது மாதிரி மின்னல் மாதிரி ஏதோ ஒரு ஒரு 2-3 செகண்ட் மட்டும் காட்டிட்டு எல்லா ஊடகங்களும் இந்த செய்தியை இருட்டடிப்பு செய்திருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, 400 இடங்கள்ல நாங்க வெற்றி பெறுவோம்னு modi வடை சுட்டுட்டு இருக்காரு, amithsha வடை சுட்டுட்டு இருக்காரு. இந்த கூட்டம் உண்மையிலே பாஜகவிற்கு என்ன நிலைமை வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நிகழப்போகிறது என்பதற்கு ஒரு சிறு உதாரணம். நான் மீண்டும் சொல்றேங்க, இப்ப பாரத் ஜோடோ பயணத்துல நீங்க மணிப்பூர் ஆகட்டும் மற்ற மாநிலங்களுக்கு ராகுல் பயணம் செய்த போது ராகுலுக்கு பின்னால் அணிதிரண்ட மக்களுடைய எண்ணிக்கை modi க்கு அதனுடைய பாதி கூட காசு கொடுத்தா கூட வரமாட்டான். அந்த அளவிற்கான ஒரு மக்கள் திரளை பார்த்தோம் நம்ம. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா modi amithsha RSSக்கு எதிராக லடாக்ல அவ்வளவு பெரிய கூட்டம், அவ்வளவு பெரிய பேரணி. எதுக்காக தெரியுமா? அங்கதான் நீங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது 2014 இருந்து modi என்னென்னலாம் பொய் சொல்றாரு அப்படிங்கிறது தெரியும். அதாவது தேர்தல் நேரத்துல பொய்யான வாக்குறுதிகளை தொடர்ந்து கொடுப்பது, ஆனால் அவைகளில் ஏதாவது ஒன்னாவது செய்யப்பட்டிருக்கிறதா அப்படின்னா செய்யப்படலை அப்படிங்கிறதா உண்மை. அதே மாதிரி லடாக்ல போய் modi யும் RSSும் வடை சுட்டு இருக்கிறாங்க. அது என்ன வடை சுட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த லடாக் என்று சொல்லக்கூடிய பிரதேசத்திற்கு மாநில அந்தஸ்தை நாங்கள் கொடுப்போம். அதாவது bjp க்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா bjp ஆட்சி பொறுப்பிற்கு வந்தா இந்த பிரதேசம் மாநில அந்தஸ்துடன் இனிமேல நாங்க மாநில அந்தஸ்து கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம் அப்படின்னா, இந்த இடத்துல இந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் வேலை கொடுப்போம். எப்படி 2014 modi சொன்னார் இல்லையா, வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்போம். அதே மாதிரி அங்கேயும் போய் வடை சுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பிரதேசத்தை ட்ரைபல் ஸ்டேட்ஸாக நாங்கள் அறிவிப்போம் என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, கூடுதலாக மக்கள் ஒரு விஷயத்தை கேட்டிருந்தாங்க. இருக்கு மக்களுடைய பிரதிநிதிகள் இருக்காங்க, ஒரு பாராளுமன்ற தொகுதி தான் இந்த பிரதேசத்தில் இருக்கு, அதை இரண்டாக மாற்ற வேண்டும் என்று சொன்னாங்க. உடனே modi amithsha போய், ஓஹோ நாங்க பண்ணித்தரோம், நீங்க ஓட்டு மட்டும் எங்களுக்கு போட்டுருங்க, நாங்க எல்லாம் பண்ணி முடிச்சிடணும். ஓட்டு போட்டு 4.5 வருஷம் ஆச்சு, இதுல எதுவுமே பண்ணல, நீ எல்லாம் ஆட்சி செய்வதற்கு லாயக்கற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு லட்சம் மக்கள் திரண்டு நடத்தி இருக்கக்கூடிய பேரணியினுடைய காட்சியை தான் நீங்க பார்த்தீங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், bjp யை சார்ந்த பல தலைவர்கள் சொல்லக்கூடிய வீடியோ இன்னைக்கு சமூக ஊடகங்கள் இருக்கு. என்ன சொல்றானுங்க? அதாவது நாங்க தேர்தல் வாக்குறுதியா பலதும் சொல்லுவோம், ஆனா அதை செயல்படுத்துறதுக்காக எல்லாம் நாங்க சொல்லலை, நாங்க மக்களை ஏமாற்றுவதற்காகத்தான் நாங்க இதை சொல்றோம் அப்படின்னு பல பேர் வெளிப்படையா பேசின ஏராளமான வீடியோக்கள் இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல இருக்கு. இருக்கா இல்லையா?
இப்ப என்ன அப்படி தெரியுமா? இப்ப modi யும் amithsha வும் RSS என்ன நினைச்சது அப்படின்னா, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல ஒரு ராமர் கோயிலை திறந்தோம்னா நமக்கு எல்லாரும் வந்து வாக்கு போட்டுருவானுங்க அப்படின்னு. ஆனா அப்படி கிடையாது. அது RSSக்கு தெரிஞ்சிருக்கு, modi க்கு தெரிஞ்சிருக்கு. modi வீட்டுக்கு போறது உறுதி, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எப்படி சொல்றேன் தெரியுமா? இப்ப அயோத்தியில ராமர் சிலை திறப்பு விழா அவங்க நினைச்சது மாதிரி மக்கள் மத்தியில, குறிப்பா வட இந்தியாவுல, தமிழ்நாடு கேரளத்தெல்லாம் விட்டுருங்க, அங்கெல்லாம் இது செல்லுபடியாகாது. நீங்க வட இந்தியாவுல இவங்க நினைச்சது மாதிரி மக்கள் மத்தியில இந்த ஒரு விஷயத்த ஒரு வாக்கு வங்கியா மாத்த முடிஞ்சுது அப்படின்னா CAA கொண்டு வரோம்னு சொல்ல மாட்டாங்க, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இப்ப ஜார்க்கண்ட்ல அங்க வந்து எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறதுக்கான ஒரு பேரம் நடக்குது இல்லையா? அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படியாவது இது பண்ணிட்டு அங்க வந்து ஆம் ஆத்மி கட்சியை கவிழ்த்துட்டு ஆட்சிக்கு வரணும்னு குதிரை பேரம் பேசிட்டு இருக்காங்க இல்லையா? இதெல்லாம் ஏன் பண்றானுங்க அப்படின்னா, இவனுங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, இப்ப நம்ம 2-3 கோயில்களை திறக்கிறதுனால எந்த பயனும் இல்லை, அதையெல்லாம் சொல்லி இனிமேல மக்களை ஏமாத்த முடியாது, மக்கள் கவனமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது இவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அதனுடைய ஒரு சிறு பகுதி தான் லடாக்ல நீங்க பார்த்திருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய போராட்டம், இவ்வளவு பெரிய மக்கள் திரள். அதனாலதான் இன்னைக்கு RSS என்ன செய்கிறதுன்னே தெரியல. நான் உண்மையை ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வெற்றி பெறுவதற்கு இவங்க என்ன வேணாலும் செய்யலாம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால CVC கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.